வணக்கம். மறக்க முடியாத, அழிக்க முடியாத மாபெரும் திராவிட வரலாற்றையும் சமூக நீதி கோட்பாடுகளையும் தமிழ் மண்ணில் விதைத்த மாபெரும் தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களின் பெருமைகளை கொண்டாடக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுவதும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞரணி. முதற்கட்டமாக மண்டல அளவிலும் இரண்டாம் கட்டமாக மாநில அளவிலும் இந்த பேச்சு போட்டிகள் நடைபெற்றன. இதுல பேச்சாளர்கள், இளைஞர்கள் கலந்துகிட்டு திராவிட வரலாற்றின் பெருமைகளையும் திராவிட தலைவர்களின் சாதனைகளையும் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த தந்தை பெரியாரின் பட்டறையிலிருந்து வந்த அறிஞர் அண்ணா மாநிலங்களின் உரிமைகளுக்கான போரை தென்னிந்தியாவிலிருந்து தொடங்கினாரு. ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த பேரறிஞர் அண்ணாவின் வரலாற்றை மேடையில் முழங்கினர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். நாடு என்பது பூகோள வரைபடம் அல்ல, அது வாழும் மக்களின் உணர்ச்சி தொகுப்பு என்றார் பேரறிஞர் அண்ணா. பல்வேறு மொழிகள், பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு பண்பாடு, பல்வேறு பழக்க வழக்கங்கள் உடைய இந்த இந்திய ஒன்றியத்தை துணைக்கண்டம் என்று அழைப்பதுதான் சரியாக இருக்கும் என்று கருதிய அண்ணா, அந்த துணைக்கண்டத்தில் அதிகார பரவலாக்கல் மூலமாக மட்டும்தான் வளர்ச்சி சாத்தியப்படும் என்று கருதிதான் மாநில சுயாட்சி என்பதை கொண்டு வந்தார். மாநில சுயாட்சிக்கு அடிப்படையாக திகழ்வதே நாட்டு பாதுகாப்பு, மொழி பாதுகாப்பு, இன பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி. இந்த மாநில சுயாட்சி கொள்கைக்கு அடிப்படையாக திகழ்ந்தது எதுவென்றால் அண்ணாவினுடைய திராவிட நாடு கோரிக்கை. I belong to Dravidian stock என்று மாநிலங்களவையில் அண்ணா முழங்கிய போது அரங்கமே அதிர்ந்து போனது. நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன், அதே சமயத்தில் நான் மலையாளிக்கோ வங்காளிக்கோ எதிரானவன் அல்ல. நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன் என்று கூறும் பொழுது இந்த உலகிற்கு எங்களால் தீர்க்கமாக உறுதியாக வழங்கக்கூடிய சில சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன் என்றார் அண்ணா. அந்த குரலை கேட்க விரும்பாத எதிர்க்கட்சியினர் அன்று கொண்டு வந்ததுதான் பிரிவினைவாத தடை சட்டம். அந்த தடை சட்டத்தை கொண்டு வந்துதான் நம்மளை முடக்க பார்த்தார்கள். அண்ணா விடுவாரா? திராவிட நாடு கோரிக்கையை மாநில சுயாட்சியாக மாற்றினார். அப்பொழுது கூட கேட்டார்கள், இவர்கள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டார்கள் என்று. அண்ணா பதில் சொன்னார், திராவிட நாடு கோரிக்கையை தான் கைவிட்டிருக்கிறேன், ஆனால் அந்த கோரிக்கையில் இருக்கக்கூடிய காரணங்கள் ஒன்றை கூட நான் கைவிடவில்லை என்றார் பேரறிஞர் அண்ணா. அதுதான் இன்று மாநில சுயாட்சியாக நின்று நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. பொதுமொழி என்று ஒன்றை கொண்டு வருகிறீர்கள், அந்த பொதுமொழியின் மூலம் ஒருமைப்பாடை வளர்க்க நினைக்கிறீர்களா அல்லது ஒற்றைத்தன்மை ஆக்க நினைக்கிறீர்களா என்று அண்ணா கேட்டார். ஒற்றைத்தன்மை தான் ஆக்கப் போகிறீர்கள் என்றால் இப்பொழுதே சொல்கிறேன், இந்த முயற்சியில் நீங்கள் துளி கூட வெற்றி பெறப் போவதில்லை என்று அண்ணா உறுதியாக சொன்னார். அந்த உறுதிதான் இன்று வரை தமிழ்நாட்டில் இந்தி நுழைய முடியாமல் இருக்கின்றது.
தாய்நாட்டிற்கு தமிழ்நாடு என்றும் பெயர் வாங்கி கொடுத்தது. இதில் வேடிக்கையான விந்தை ஒன்றை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, ஸ்டேட்ஸ்மேன் என்று. பொதுவாக பொலிட்டீஷியன் என்று சொல்வார்கள். பொலிட்டீஷியன் என்பவன் காலத்தோடு அழிந்து போவான், காலத்தோடு நின்று போவான். ஆனால் ஸ்டேட்ஸ்மேன் என்பவன் காலத்தை கடந்து நிற்பவன், காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணி நிற்பவன். எங்கள் பேரறிஞர் அண்ணா ஸ்டேட்ஸ்மேன், எங்கள் தலைவர் கலைஞர் ஸ்டேட்ஸ்மேன், எங்கள் கழக தலைவர் தளபதியார் ஸ்டேட்ஸ்மேன், எங்கள் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டேட்ஸ்மேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டுல தீண்டாமைக்கு எதிராக எழுந்த திராவிட குரல் தந்தை பெரியார். தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம் என ஒரு குறிப்பிட்ட மக்களை ஒடுக்கி வைத்திருந்த இந்த மண்ணில் அவர்களுக்கான விடுதலை வரலாற்றை எழுதிய தந்தை பெரியாரின் சமூக நீதி வரலாற்றை மேடையில் மெய்சிலிர்க்க பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
வீடு திருந்தினால் தெரு திருந்தும், தெரு திருந்தினால் ஊர் திருந்தும், ஊர் திருந்தினால் நாடு திருந்தும், நாடு திருந்தினால் உலகமே திருந்தும் என்ற ஒப்பற்ற கருத்திற்கு வீட்டோடும் நாட்டுக்கு உழைத்தோடும் உண்டு தந்தை பெரியார். தமிழ்நாட்டில் தோழர் என்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தி கழக தோழர்களே என்று அழைத்ததோடும் பொது உடைமை சிந்தனை வளர்த்தவர் தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு நடைபெற்ற முதல் சுயமரியாதை கூட்டத்தில் அவர் பேசினார். பெண்களுக்கு எல்லா விதத்திலும் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது சில கேள்வியாக கேட்டார், என்னென்ன உரிமைகள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு அவர் கூறினார், ஆண் அதிக உரிமைகள் தர வேண்டாம், நீங்கள் ஆண்களுக்கு என்ன உரிமைகள் கொடுத்தீங்களோ அதே உரிமையை பெண்களுக்கு கொடுங்கள் என்று கூறியதுதான் தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய பேச்சு கரடு முரடாக இருக்குமே தவிர ஒரு போதும் அறிவுக்கு முரணாக இருந்தது கிடையாது. எனக்கு ஜாதி பற்றோ மொழி பற்றோ தேச பற்றோ எது ஒன்றும் கிடையாது, மக்களின் நலம் பெற்று மற்றும் உண்டு என்று ஆணித்தரமாக கூறியவர் தந்தை பெரியார்.
நல்ல வெட்டுப்பாறையில் வெண்கனமலி உருண்டோடியதைப் போல அஸ்ஸார் பேசினார். பெரியாரை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது அஸ்ஸார் மீது எனக்கே ஒரு மதிப்பு ஏற்படுகிறது. தங்குதடையில்லாத ஓட்டம். அஸ்ஸார் ஒன்றை செய்ய மறந்துவிட்டார். நிமிர்ந்து நின்றவர் பெரியார். இவர் மைக்கையே நிமிர்க்காமல் குனிந்தே பேசினார். அது ஒன்றுதான் குறை.
சுமார் எழுபத்தைந்து ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் சமூக நீதி வெளிச்சம் பாய்ச்சிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒவ்வொரு தமிழரின் தேவைகளை உணர்ந்து அதற்கான திட்டங்களை தீட்டி மக்களின் மனங்களில் மட்டுமல்ல ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒன்றாக ஒன்றி போன மாபெரும் இயக்கத்தின் வெற்றி வரலாற்றை மேடையில் முழங்கியிருந்தனர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
ஒரு பெண்ணாக என்னுடைய உயர்ந்தபட்ச ஆசையோ இல்லது கனவோ என்னவாக இருக்கும்? என் தாயின் முகத்தில் ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை, அதை காண நான் எவ்வளவோ பாடுபட்டிருக்கிறேன். ஆனால் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் போது என் தாயின் முகத்தில் நான் சிரிப்பை பார்க்கிறேன் என்றால் அந்த சிரிப்பில் இருக்கிறதல்லவா திமுக, அந்த புன்னகையில் இருக்கிறதல்லவா திமுக. நாங்கள் எங்கள் நினைவு தெரிந்த காலங்களில் எங்க அக்கா சொல்லுவா, நாங்க பக்கத்து வீட்டு ஜன்னல் வழியா எட்டி எட்டி பார்த்து டிவி பார்த்தோம், அதெல்லாம் ரொம்ப கொடுமை, ஜன்னல் கம்பியை பிடிச்சி தொங்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஒரு வீதிக்கே ஒரு டிவி தான் இருக்கும், அதுவும் பணக்காரன் வீட்டில தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நிலையெல்லாம் மாற்றி ஏழை குடும்பங்களுக்கெல்லாம் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி தந்து அதன் மூலம் அறிவு புகட்டிய கலைஞர். ஏழை மக்கள் தான், பணக்கார மக்கள் தான், ஏன் ஆசிரியர் கூட ஒவ்வொரு நிமிடத்திற்கு ஒரு முறை எங்கள் கல்லூரியில் நான் முதல்வன், நான் முதல்வன், நான் முதல்வன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்களே, அன்று அந்த தருணத்தில் எல்லோரையும் முதல்வராக்கி அழகு பார்த்த திமுக இன்று எல்லா குடும்பங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.
எந்த பெயரை கேட்டால் இடக்கு செய்கிற வடக்கு வாளை சுருட்டுமோ? எந்த பெயரை கேட்டால் இந்திய அரசியல் தலைகள் இரு புருவங்களை உயர்த்துமோ? எந்த பெயரை கேட்டால் சனாதன கோட்பாடுகள் சாக துடிக்குமோ? அந்த பெயர் திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துகளில் ரிசர்வ் வங்கி போன்ற பெரிய அரசு துறைகளிலேயே கணினி இல்லாத பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் வாயிலாக கம்ப்யூட்டரும் அதன் பயன்பாடும் குறித்த புத்தகம் ஒன்று வெளிவந்தது. அப்படியானால் நவீனத்துவத்தின் மீதான கலைஞரின் பார்வையை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலேயே பன்னிரெண்டாம் வகுப்பில் கணினி அறிவியல் பாடம் சேர்க்கப்பட்டதற்கும் இன்றைக்கு நாசாவிலும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்களிலும் தமிழர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி தமிழ்நாட்டை சுற்றி வட்டமடிப்பதற்கும் காரணம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் விதைத்த விதை இன்றைக்கு விருட்சமாக இருக்கிறது என்பதுதான் உண்மையான காரணம். மக்களாட்சி என்பது மக்களாட்சி என்பது மாடி வீட்டு மாளிகைக்கும் மந்தகாச நிற வாழ்வினருக்கும் எழுதி வைக்கப்பட்ட உயில் அல்ல. அது மாடு மேய்க்கும் மாயாண்டி மண்குடிசை வாழ் மன்னாரும் சொந்தம் கொண்டாடக்கூடிய சமத்துவ பிரகடனம் என்று சொன்னவர் கலைஞர் அவர்கள். இந்தியா விடுதலை பெற்ற போதும் கூட வட்டிக்கு நெல் வாங்கும் வழக்கம் இங்கு இருந்தது. சோற்று நெல் வேண்டும் என்று விவசாயிகள் அன்றாடம் தெருவிறங்கி போராடுவது அன்றைக்கு அன்றாட காட்சி. அப்பொழுதுதான் கலைஞர் கொண்டு வந்த நில உச்சவரம்பு சட்டமும் பொது விநியோக சட்டமும் இங்கு உணவு விடுதலையின் மூலம் சமூக விடுதலையை பெற்றுத் தந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. பெயரும் இந்தியா, திணிப்பதும் இந்தியா. பெயரும் இந்தியா, திணிப்பதும் இந்தியா, மொத்தத்தில் ஏமாந்தியா என்று நாம் எப்படி இன்றைக்கு போராடுகிறோமோ அன்றைக்கே இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி இருமொழி கொள்கையை அமல்படுத்தி கலைஞர் நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு செயல்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு குடும்பங்கள் திமுக எனக்கு மிகப்பெரிய பேராக என்னுடைய தமிழ் மொழியை, என்னுடைய தாய்மொழியை அறுபது ஆண்டுகளுக்கு பின்னரும் சிதைக்காமல் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறதே, இதுதான் நான் சேர்த்திருக்கிற மிகப்பெரிய சொத்து என்று நான் சொல்லுவேன். ஒற்றை பெற்றோரால் வளர்க்கப்பட்ட என்னை தமிழ்நாட்டு திமுக தத்தெடுத்து மதிய உணவு கொடுத்து, சீருடை கொடுத்து, தரமான குடிநீர் கொடுத்து, பள்ளிக்கு செல்வதற்கு மிதிவண்டியையும் கொடுத்து, கல்வி உதவித்தொகை கொடுத்து இன்றைக்கு அரசு பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்திருக்கிற ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியாக இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான். இதையெல்லாம் நான் மறந்துவிட்டால் இன்றைக்கு வடநாட்டிலே பொருளாதாரத்தை தேடுகிறவனாக நான் இருந்திருப்பேன். இதை மறக்காமல் இருப்பதாலே தான் இன்றைக்கு இந்த மன்றத்தின் மீதேறி திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் திட்டங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்படியாக பார்க்கும்போது அமர்த்தியாசன் ஒன்றை சொன்னார், தமிழ்நாடு மட்டும் இந்தியாவில் தனிநாடாக இருந்திருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியிருக்கும் என்று சொன்னார். அதற்கான காரணத்தை அவரே பதிவிடுகிறார். இந்த வளர்ச்சி எல்லாம் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னர் தான் இருக்கிறது.
எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட சித்தாந்தத்தை தமிழ்நாட்டு குடும்பங்களில் கொண்டு போய் சேர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனைகளை பட்டியலிட்டிருந்தனர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
வடமாநிலங்களிலோ பெயர் சிறியதாகத்தான் இருக்கும், ஆனால் பெயருக்கு பின்னால் சாதியின் பெயர் நீளமாக இருக்கும். தமிழ்நாட்டிலும் பெயர் சிறியதாகத்தான் இருக்கும், ஆனால் அவர்கள் படித்த பட்டங்கள் வரிசை கட்டி கொண்டிருக்கும். இதற்கு வித்திட்டது திராவிட முன்னேற்ற கழகம். மாற்றான் வீட்டிற்கு செல்ல போகிறாளே, மகளுக்கு எதற்கு சொத்து என பெற்ற தாயும் தந்தையுமே பேசிய போது தனி ஒரு இயக்கமாக நின்று பெண்ணுரிமை தந்து, சொத்துரிமை தந்து, இடஒதுக்கீடு தந்து, பெண்கள் நம் நாட்டில் இரு கண்கள் என்கின்றோமே, அந்த கண்ணிற்கு கண்ணிமை போல் நின்ற மாபெரும் இயக்கம். பத்தினி பெண் படிதாண்ட கூடாது என்ற கால் விலங்கு திறக்கப்பட்டு இன்றைக்கு ஆசிரியர்களாய், அதிகாரிகளாய், ஆட்சியர்களாய், காவலர்களாய், பேச்சாளர்களாய் அணி அணியாய் படைக்கு படையெடுக்கிற ஒவ்வொரு பெண்களின் முன்னேற்றத்திலும் இருக்கிறது திமுக. ஒரு சிறு கதை. ஒரு குடும்பம், இதில் ஒரு தந்தை, அவர் ஒரு கட்டுமான தொழிலாளி. பணியிடத்தில் ஏற்பட்ட விபத்தால் இரண்டு கால்களும் செயலிழக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி இருக்கிறார். தாயானவளும் நீண்ட தொலைவில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திலே பணிப்பெண்ணாக பணிபுரிகிறார். அவள் வாங்கும் சம்பளம் பேருந்து கட்டணத்திற்கே செலவாகி விடுகிறது. அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். முதல் பிள்ளையோ இரண்டாம் ஆண்டு கல்லூரியிலே படித்து வருகிறது. இரண்டாவது ஆண் பிள்ளையோ பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கும் செல்வோமா என்ற ஏக்கத்தோடு கூலி வேலைக்கு தள்ளப்படுகிறான். காரணம் வறுமையின் கொடிய பிடி. மூன்றாவது பெண் பிள்ளையோ மூன்றாம் வகுப்பை பசித்த வயிறோடு மதிய உணவுக்காக அரசு பள்ளியிலே காத்திருக்கிறது. அங்கே உதய சூரியனாய் பிறக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல திட்டங்கள். அந்த தந்தையானவரோ
தொழிலாளர்களுக்கான உருவாக்கப்பட்ட நலவாரியத்திலே உறுப்பினராக இருந்தார். அதன் மூலம் அவருக்கு நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு மருத்துவ வசதி செய்து தரப்பட்டது. விடியல் பயணமாமா மகளிருக்கான இலவச பேருந்து திட்டத்தின் மூலமாக அந்த தாயின் கண்ணீர் துடைக்கப்பட்டு விடியலாக அமைந்தது. மேலும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக வறுமையின் பிடியில் இருந்து அந்த குடும்பம் மீட்கப்பட்டது. அதோடு விட்டுவிடவில்லை. இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவிக்கு புதுமை பெண் திட்டத்திலே ஊக்கத்தொகை, ஏக்கத்தோடு காத்திருந்த மாணவனுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்திலே ஊக்கத்தொகை வழங்கி கல்லூரிக்கு கூட்டிச் சென்றதும் திமுக தான்.
ஒரு கிராமம் இருக்கிறது என்றால் அதில் சராசரி நூறு குடும்பங்கள் இருக்கலாம். அதில் பத்து குடும்பமாவது அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் வசதியை நாடி இருப்பார்கள். பத்து குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் பட்டதாரியாக இருந்திருப்பார்கள், அதுவும் முதல் பட்டதாரியாக இருந்திருப்பார்கள். பத்து குடும்பங்கள் சமத்துவபுரத்திலே வசித்திருப்பார்கள், அவர்களது பிள்ளைகள் சமச்சீர் கல்வியை பயின்றிருப்பார்கள். பத்து உழவர் குடும்பம் இருந்திருந்தால் அவர்கள் உழவர் சந்தையை நாடி இருப்பார்கள். அந்த கிராமத்தில் இருக்கும் பெண்கள் எல்லாம் மகளிர் இலவச பேருந்தில் பயணித்திருப்பார்கள், மகளிர் உதவித்தொகையை பெற்றிருப்பார்கள். அங்கிருக்கும் குழந்தைகள் எல்லாம் இல்லம் தேடி கல்வியை கற்றிருப்பார்கள். பெரியோர்கள் எல்லாம் மக்களை தேடி மருத்துவத்தை நாடி இருப்பார்கள். கல்லூரி செல்லும் பெண்கள் எல்லாம் புதுமை பெண் திட்டத்தை தெரிந்திருப்பார்கள், சுய உதவி குழுவையும் பெற்றிருப்பார்கள். மாதா மாதம் கிடைக்கும் உதவி தொகையின் மூலம்தான் தன் தேவையை தானே பூர்த்தி செய்து கொள்கிறேன் என்று ஒரு பெண் கூறுகையில் அங்குதான் திராவிட முன்னேற்ற கழகம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஒரு பெண் தான் தன் வேலைக்கு செல்லும் பேருந்து பணத்தை மிச்சப்படுத்தி தான் தன் பிள்ளைக்கு பால் புகட்டுகிறேன் என்று கூறுகிறாள் என்றால் அங்கு தமிழக குடும்பங்களில் மட்டும் திமுக இல்லை, தமிழகத்தாய் உள்ளங்களிலும் திமுக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று பாராளுமன்ற உறுப்பினர் தொடங்கி பாமர ஏழை வரையிலும் எளிதில் பயன்படுத்தக்கூடிய செல்போனை அன்றே அனைவரும் தொடர்பு கொள்ளும் அளவுக்கு மலிவு விலையில் கொண்டு வந்தது மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் தான் என்று கூறிக்கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன்.
தன் உயிரையும் துச்சமென நினைத்து தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காக கள்ளக்குடியில் தொடங்கிய கலைஞரின் போராட்டம் இன்று தமிழ்நாட்டை நவீன தமிழ்நாடாக உயர்த்திருக்கிறது. தமிழ் மொழியின் அடையாளமாக மாறிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar அவர்களின் பெருமைகளை செந்தமிழினிக்கு பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
மேல் வகுப்பினருக்கு மேல் மாடங்களாம், கீழ் வகுப்பினருக்கோ குடிசை தாழ்வாரங்களாம். இது அன்றைய தமிழகத்தின் நிலை. அந்நிலையை களைந்தவர் நம் kalaignar. வெள்ளத்தில் நனைகிறது, வெந்தழலில் வேகிறது, புயலில் பறக்கிறது, மழையில் ஒழுகுகிறது என்று நீங்கள் உங்கள் குடிசைகளின் கூரைகளை மாற்றியது போதும், நான் உங்கள் குடிசைகளையே மாற்றி தருகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே குடிசை மாற்று வாரியம் அமைத்து கூரை வீட்டுக்காரர்களையும் கார வீட்டுக்காரர்களாய் மாற்றியவர் நம் kalaignar. இலவச கல்வி இவனுக்கு இருக்கு, இவனது பள்ளியோ அங்கிருக்கு.
இவ்வளவு தூரம் போய் இவனுக்கு படிப்பெதுக்கு, பயண செலவுக்கு பணம் எங்க இருக்கு, வீட்டிலே கடை, அது போதும் எனக்கு என்று பெற்றோர் தாம் பெற்ற பிள்ளைகளின் உயர்கல்வியை பயண செலவினால் தடை செய்தனர். கலைகளில் சிறந்தவர் அல்லவா நம் கலைஞர், கல்வியை தடை செய்ய விடுவாரா? தீட்டினார் திட்டத்தை, நீட்டினார் இலவச பஸ்பாசை, கல்வி பயணத்தை இலவசமாக்கினார், உயர் கல்வியை மாணவர் வசமாக்கினார். தென் கோடியே தேசமெங்கும் திரும்பி பார்க்கும் வண்ணம் வள்ளுவருக்கு வானளாவிய சிலை வடித்தார். தமிழ் மண்ணுக்கு தமிழ் பெயர்தான் என்று தண்டவாளத்திலே தலை வைத்தார். டால்மியாபுரத்தை கள்ளக்குடி ஆக்கிவிட்டார். ஆட்சி ஏறியதும் இது தமிழனின் அரங்கு, அதை தமிழால் தொடங்கு என்று தமிழ்தாய் வாழ்த்தினை தமிழர்கள் முழக்கமிடச் செய்தார். எங்கெல்லாம் மக்கள் இடமளிக்கப்படாமல் ஒதுக்கப்பட்டார்களோ அங்கு அவர்களுக்கு இட ஒதுக்கீடு செய்து இடமளித்தார்.
தமிழகத்தின் வரலாற்றையே இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று எம் தலைவனின் ஆட்சிக்கு முன், மற்றொன்று எம் தலைவனின் ஆட்சிக்கு பின். ஒரு சிற்பம் இருக்கிறது, அதை உளிகொண்டு செதுக்க முடியும். நவீன தமிழகத்தை எந்த உளிகொண்டு எம் தலைவன் செதுக்கினான் தெரியுமா? சமூக நீதியை கொண்டும், சமத்துவத்தை கொண்டும், பகுத்தறிவை கொண்டும், சட்டத்தை கொண்டும், திட்டத்தை கொண்டும் தீட்டப்பட்டதே இந்த நவீன தமிழகம். ஒரு மனிதன் உயிர் வாழ தேவையானதை வருசப்படுத்தணும்னா அத்துணையிலும் என் தலைவன் முகம் மட்டுமே இருக்கும். நீர், காட்சி, உணவு, சாலை வசதி, போக்குவரத்து, தொழிற்சாலை, தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பு, மருத்துவம், கல்வி, வேலை வாய்ப்பு என அத்துணையிலும் எம் தலைவனின் முகம் மட்டும் தானே இருக்கும். எந்த வேதத்தை ஓதினால் எங்களின் நாக்கை எல்லாம் துண்டாக்குவோம், அறுப்போம், வெட்டுவோம் என்று சொன்னார்களோ அதே வேதத்தில் உள்ள மந்திரத்தை பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு சரி சமனாக நின்று, சிம்ம சொப்பனமாக நின்று ஒவ்வொரு கோயிலிலும் கருவறையிலும் இன்றைக்கு நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் எம் தலைவன் தீட்டிய திட்டங்களும் வகுத்த சட்டங்களும் தானே. எம்முடைய தாத்தா பாட்டி காலத்திலெல்லாம் இல்லாத மருத்துவ வசதி எப்படி எம்முடைய தாத்தா பாட்டி காலத்திலெல்லாம் இல்லாத மருத்துவ வசதி இப்போது அத்துணை குக்கிராமங்களிலும் உள்ளது என்று சொன்னால் அதற்கு காரணமும் எம்முடைய தலைவன் தீட்டிய திட்டங்களும் வகுத்த சட்டங்களும் தானே. எந்த தெருக்களில் எங்களை எல்லாம் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது என்று சொன்னார்களோ, எந்த கோவிலின் வாசலில் எங்களை எல்லாம் நுழையக்கூடாது என்று சொன்னார்களோ, எந்த தோளில் எங்களை எல்லாம் துண்டு போட்டு நடக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அதே தெருவிலும் அதே கோயிலிலும் இன்றைக்கு நாங்கள் ராஜ மரியாதை உலா வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமும் எம் தலைவன் தீட்டிய திட்டங்களும் வகுத்த சட்டங்களும் தானே. இன்றைக்கு நான் அரசு சட்டக் கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு முதல் காரணமும் எம் தலைவன் தான். அதாவது இஸ்லாமியருக்கான தனியிட ஒதுக்கீட்டில், அதாவது இஸ்லாமியருக்கான மூன்று புள்ளி அஞ்சு சதவீத தனியிட ஒதுக்கீட்டில் நானும் ஒரு பயனாளி என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்வேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் வளர்ச்சியை, தமிழ்நாட்டின் எழுச்சியை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பா சொல்றேன், இந்தியாவில் உள்ள மாநிலங்கள்லாம் ஒப்பிட்டு பார்க்க முடியாதுங்க.
உலகத்தில் உள்ள வளர்ச்சியடைந்த நாடுகளுடன் மட்டுமே ஒப்பிட்டு பார்க்க முடியும் என்ற நிலையினை உருவாக்கி காட்டி வரும் எம்முடைய தலைவன் தானே. தலைவா, உன் பேனா போட்டது பிள்ளையார் சொல்லி அல்ல, பெரியார் சொல்லி. காஞ்சி தலைவனின் காவிய சீடனே, தமிழ்தாயின் செம்மொழி செல்வனே, உன் மரணம் இன்னொரு ஜனனம். இவ்வாறு எம் தலைவன் கட்டியமைத்த நவீன தமிழகத்தை எம்முடைய தளபதியார் வழிநடத்தி செல்வார் என்ற நம்பிக்கையிலே எம்முடைய தலைவர் மெரினாவின் கடற்கரையின் ஒரு ஓரத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். உறங்கட்டும் எம் தலைவன், காக்கப்படட்டும் நவீன தமிழகம்.
அழைத்தது நடராசரே ஆனாலும் அழைக்கப்பட்டது நந்தனர் என்றால் தீயில் இறங்காமல் தில்லையில் நுழைய விடாத இந்த சமூகத்திலே இன்றைக்கு அந்த நந்தனின் வாரிசுகள் நாடெங்கிலும் அர்ச்சகர்களாகி ஆலயம் நுழைகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் அவர்கள். கீழ்வெண்மணி படுகொலையின் போது சிதறிய உடல்களையும் சரிந்த தலைகளையும் கண்டோருக்கு தெரியும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கலைஞர் வழங்கிய விலையில்லா விளை நிலங்களால் விளைந்த புரட்சி என்னவென்று. அந்த வித்தட்டாத ஆதிக்க சாதிகளின் ஆதரவு போய்விடுமே என்று அநேகர் சொன்னபோது அதனால் என்ன, அடிமை என்று ஒரு சாதி இங்கு இல்லாமல் போகுமே, அது போதும் எனக்கு என்று சொன்னவர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர் அவர்கள். அணைகள் கட்டுவதற்கான ஐந்தாண்டு திட்டம் அமலில் இல்லாத போது ஒன்றிய அரசுடனான ஓராண்டு திட்டம் ஒன்றை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு விடுதலைக்கு பின் கட்டப்பட்ட தொண்ணூறு அணைகளில், அதாவது இருபத்தோரு ஆண்டு கால ஆட்சியில் மூன்றில் ஒரு பங்கு முப்பத்தாறு அணைகளை கட்டியவர் முத்துவேலர் கலைஞர் என்பது இது மறக்கப்பட்ட வரலாறு. குடகலாற்றின் குறுக்கே அணை கட்டும் வரை நான் காலுக்கு செருப்பணிய மாட்டேன் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தொடங்கி ஏறத்தாழ பதிமூன்று ஆண்டுகள் வெறுங்காலில் நடந்து வேதனைப்பட்டானே தியாகி கோவிந்தசாமி. அந்த தியாகியின் வேதனையை போக்குவதற்காக ஆட்சி பொறுப்பேற்ற மூன்றே ஆண்டுகளில் குடகலாற்றின் குறுக்கே அணையை கட்டி அந்த தியாகியின் பாதங்களுக்கு தனது கைகளால் அணிகலனை கொண்டு போய் அணிவித்த கலைஞரின் வரலாறு இது மறக்கப்பட்டதா அல்லது திட்டமிட்டே மறைக்கப்பட்டதா என்பதற்கு காலம் பதில் சொல்லி ஆக வேண்டும்.
தாய்மார்கள் தலை நிமிர எண்ணற்ற திட்டங்களை தீட்டியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். எண்ணற்ற ஏழை மாணவர்கள் பசியார காலை உணவு திட்டம் என தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு ஏற்ப திட்டங்களை தீட்டி திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வரும் திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பெருமைகளை பட்டியலிட்டிருந்தனர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
இந்தியாவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களில் எட்டு ஒன்றிய தொகுதிகளில் படிப்பில், பண்பாட்டில், பகிர்ந்து வாழ்தலில், சாதியற்று வாழ்தலில், சமநோக்கில் சமத்துவத்தை பேணுவதில் தமிழகத்தை போன்ற ஒரு மாநிலம் வேறு எங்கும் கிடையாது. இதற்கு காரணம் முத்தமிழ் அறிஞரையா கலைஞரின் வழியில் நிற்கும் நம் மாண்புமிகு முதலமைச்சரின் திராவிட ஆட்சியே என்று கூறினால் அதை யாராலும் மறுக்க இயலாது. The highly esteemed leader of Tamil Nadu, whose profound leadership and remarkable implementations were still existing in the million hearts of Tamil people. The iniquitous nature of caste system was the dominant theme in the writings of Doctor Kalaignar. மக்களை காவு வாங்கும் பல திட்டங்களை கொண்டு வந்து அழிக்கவா என்று அழைக்கிறது ஆரியம், ஆனால் படிக்க வைக்கிறோம் வா என்று இலவச பள்ளி படிப்பை கல்விகளில் தந்து காலை உணவையும் சேர்த்து தந்து பயணம் செய்வதற்கு இலவச பேருந்தையும் அனுப்பி வைத்து இலவச பட்டப்படிப்பையும் தந்து, போட்டித் தேர்விற்கு பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் கல்வி உதவித்தொகையும் தந்து, சிறந்த தலைவனாக விளங்குவதற்கு படித்தால் மட்டும் போதும், அத்தனையும் நான் தருகிறேன் என்று கூறும் பெருந்தலைவர்தான் முத்தமிழறிஞரையா கலைஞரின் வழியில் நிற்கும் நம் முதல்வர், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
வலியோன் மீது அடி விழுந்தால் அதை ஏணி படியாக்கி எழுந்து நிற்பான் என்பது போல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று ஓராண்டு காலம் சிறையிலே பல சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட போது தன் மீது விழுந்த ஒவ்வொரு அடியையும் ஏணி படியாக்கி அன்றே எழுத தொடங்கிவிட்டார் திராவிட மாடல் ஆட்சி என்னும் அரசியல் சாசனத்தை. திராவிடம், திராவிடம்னா என்ன? ஒரே வரியில சொல்லட்டுமா? பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், அது திராவிடம். அப்போ திராவிட மாடல் ஆட்சினா சமூக நீதி, சமத்துவம், மொழி மொழிப்பற்று, இன உரிமை, கல்வி வளர்ச்சி, சமூக மேம்பாடு இவை ஆகிய தத்துவங்களை அடித்தளமாக கொண்டது திராவிட முன்னேற்ற இயக்கம். அவ்வியக்கம் மாற்றும் நல்லாட்சி திராவிட மாடல் ஆட்சி. பண்டிதர் அயோத்திதாசரும் தந்தை பெரியாரும் நமக்கு கொடுத்த திராவிட இயல் கோட்பாடு, சர் பி டி தியாகராயரும் டி எம் நாயரும் டாக்டர் நடேசனாரும் விட்டு சென்ற சமூக நீதி தத்துவம், மூவலூர் ராமாமிர்த அம்மையாரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் டாக்டர் தர்மாபாலும் நமக்கு போதித்த பெண் விடுதலை சிந்தனைகள், பார்ப்பனியத்தை எதிர்த்து, ஆரிய சனாதனத்தை எதிர்த்து, சமூக அநீதியை எதிர்த்து தந்தை பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்தினால் உருவான பகுத்தறிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது தமிழக மக்களுக்கு தொண்டு செய்ய என் தலையில் உள்ள கிரீடத்தை எவரேனும் பறித்து விடலாம், என் கையில் உள்ள போர்வாளை எவராலும் பறிக்க முடியாது என்று கூறிய மாபெரும் போர் வீரராம் கலைஞர் அவர்கள் விட்டு சென்ற சிந்தனைகள் இவை அனைத்தையும் ஒன்றாக இணைத்து அரசியல் சாசனம் இயற்றி நல்லாட்சி புரிவதாலேயே கூறுகிறேன், திராவிட மாடலின் நாயகர் நம் தங்க தளபதியார் என்று. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு பொட்டக்கோழி கூவியா பொழுது விடிய போகுதுன்னு பெண் உரிமையும் பெண் கல்வியும் மறுக்கப்பட்ட காலம் போய் இன்று அந்த பெண்களுக்கு மகளிர் உதவித்தொகை, மகளிர் பயணிக்க பேருந்து இலவசம், புதுமை பெண் போன்ற திட்டங்களை வெளிப்படுத்தி இன்று பெண்களையும் பெண்களையும் பெண்களின் நலனையும் உயர்த்தியுள்ளார் திராவிட மாடல் நாயகன் நம் தளபதியார் அவர்கள்.
தமிழ்நாட்டிற்கு விடியல் தந்த திராவிட தலைவர்களின் பெருமைகளை பற்றி நெகிழ்ச்சியுடன் பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.